ஸோ உங்களுக்கு எனர்ஜி வரும், உங்களுக்கு ஃபேட்டி லிவர் வராது. ஓகே, ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க.
Sir, filter coffee instant.
Filter coffee is okay. Okay, any coffee is okay except instant coffee. Instant coffee குடிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில 3 வருஷம் குறைஞ்சிடும். ஆமா, ஃபில்டர் காஃபில குறையாது. ஆனா பால் சேர்த்துட்டீங்கன்னா அந்த பலன் கிடைக்காது. சர்க்கரை சேர்த்தாலும் கிடைக்காது. ப்ளஸ் கண்டினியூஸாகவும் குடிக்கக்கூடாது. ஏன்னா உங்க body gets used to it. Okay, நீங்க எல்லாருமே ஏஐ வச்சிருப்பீங்க. ஏஐல போய் நான் பேசி முடிச்சோடனே ஒரு கேள்வி கேளுங்க, ஏன் நான் காஃபியை 3 நாள் குடிக்கக்கூடாதுன்னு. ஓகே, அடனோசைன் ரிசப்டர்ஸ் இருக்கு உங்க பாடியில. நான் கூடுமான வரைக்கும் உங்களுக்கு புரியுற மாதிரி பேசணும்னு விரும்புறேன். ஓகே, அதுக்கப்புறமா இப்போ உங்களுக்கு நான் இங்க இருக்கிறது, நீங்க உங்க பிசினஸ் எப்படி இம்ப்ரூவ் பண்றது, எப்படி எம்ப்ளாயிஸை அட்ராக்ட் பண்றது அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் சொல்றேன். ஓகே, நல்லா கவனமா கேட்டுக்குங்க. நீங்க எம்ப்ளாயிஸ் எடுக்கும்போது குவாலிஃபிகேஷனு, எக்ஸ்பீரியன்ஸு எதையுமே பார்க்காதீங்க. அவங்க ஆட்டிடியூடு என்னன்னு பாருங்க. ஓகே, அவங்க ஆட்டிடியூடை பார்த்துட்டு இன்டர்வியூக்கு கூப்பிடுங்க. அதுக்கப்புறமா 8 பாயிண்ட் அவங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. ஓகே, நான் இந்த 8 பாயிண்ட்டை சொல்லும் போது பொறுமையா கேளுங்க. கேட்டுட்டு நீங்க கையை தூக்குங்க, உங்களை யாரையாவது கூப்பிடுறேன். நான் சொன்ன 8 பாயிண்ட்டை நீங்க திருப்பி சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபாய் பரிசு.